வழக்கமான விடுதலை சிறுத்தைகள் மாநாடு மட்டும் இல்லாம ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. குறிப்பா பழைய பார்லிமெண்ட் கட்டடம் எதை உணர்த்துது?
இல்லை, புதிய பாராளுமன்ற கட்டடமும் இருக்குது. அதில் மேடை வடிவம் வந்து புதிய பாராளுமன்ற கட்டடம், வரவேற்பு வளைவு வந்து நுழைவாயில் வந்து பழைய பாராளுமன்ற கட்டடம். அந்த பாராளுமன்ற கட்டடத்தில் தான் புரட்சியாளர் அம்பேத்கர், பண்டிட் ஜவஹர்லால் நேரு போன்ற தலைவர்கள் அமர்ந்து இந்த நாட்டை எவ்வாறு புதிய இந்தியாவாக கட்டமைப்பது என்று விவாதித்த இடம் அது. ஆகவே அந்த கட்டிடத்தை நாம் மறந்துவிட முடியாது. மிகவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கட்டிடம் பழைய நாடாளுமன்ற கட்டிடம். ஆகவே அதனை வரவேற்பு வளைவாகவும் அதற்கு பக்கத்தில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய இன்டர்நேஷ்னல் மெமோரியல் சென்டர், சர்வதேச நினைவு இடம், அது டெல்லியில் நிறுவப்பட்டிருக்கிற ஒரு கட்டிடம். அது கான்ஸ்டிடியூஷன் வடிவத்தில் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அரசமைப்பு சட்ட புத்தகத்தை திறந்து வைத்திருப்பதை போன்ற ஒரு வடிவத்தில் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலும் இணைக்கப்பட்டிருக்கிறது. 3 வாயில்களை கொண்டதாக அந்த வரவேற்பு வளைவை நாங்கள் அமைத்திருக்கிறோம். ஒன்று லிபர்டி கேட், சுதந்திர வாயில். இன்னொன்று மெயின் கேட் வந்து ஈக்குவாலிட்டி கேட், சமத்துவ வாயில். இன்னொன்று ஃப்ரெட்டர்னிட்டி கேட், சகோதரத்துவ வாயில். இந்த மூன்றும் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையிலே உள்ள மிக முக்கியமான ஜனநாயக விழுமியங்களாகும், டெமோக்ராட்டிக் ஃபேக்டர்ஸ். ஆக அது அந்த பெயரில் சுடரும் வருது. தமிழ்நாட்டில் சென்னையிலிருந்து சமத்துவ சுடர், தஞ்சை வெண்மணி நினைவிடத்திலிருந்து சகோதரத்துவ சுடர், மேலூர் மதுரை மேலூர் மேலவளவு விடுதலை களத்திலிருந்து சுதந்திர சுடர். இது மூணு இன்றைக்கு 2 மணிக்கு சென்னைக்கு அது மாநாட்டு திடலுக்கு வருகிறது. அந்த சுடர் வந்த பிறகு அனைத்து தலைவர்களும் மேடையில் நின்று ஜனநாயக சுடரை ஏந்துகிறார்கள். எல்லா தலைவர்களின் கைகளிலும் மின்சாரம் பொருத்திய, அதாவது எலக்ட்ரிக் டார்ச், அது ஜனநாயக சுடர். இந்த நாட்டில் ஜனநாயகத்திற்கு பெரும் ஆபத்து உள்ளது. மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் அரசமைப்பு சட்டத்தையே தூக்கி எறிந்து விடுவார்கள், ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து விடுவார்கள், சமூக நீதியை அழித்தொழித்து விடுவார்கள், தேர்தல் முறையே இல்லாமல் போய்விடும். இனி மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் இனி தேர்தல் என்பதே பழங்கனவாகிவிடும். ஆகவே இந்த நாட்டை காப்பாற்ற, ஜனநாயகத்தை காப்பாற்ற, அரசமைப்பு சட்டத்தின் விழுமியங்களை காப்பாற்ற இந்த மாநாடு ஒருங்கிணைக்கப்படுகிறது. india கூட்டணி தலைவர்கள் இதில் பங்கேற்று சிறப்புரையாற்றுகிறார்கள். தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு பேருரையாற்றுகிறார். காங்கிரஸ் பேரியக்கத்தின் அகில இந்திய தலைவர், india கூட்டணியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் வருவதாக நேற்று மாலை 4 மணி வரையில் தகவல் இருந்தது. இப்போது அவருடைய உரையை திருநாவுக்கரசர் படிக்கக்கூடிய வகையில் அவருடைய பிரசன்ஸ், அவருடைய வருகை என்பது தற்போது உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆகவே அவருடைய உரையை திருநாவுக்கரசர் அவர்கள் ஆங்கிலத்திலே படிக்க இருக்கிறார் என்ற தகவல் வந்திருக்கிறது.
அண்ணா, இப்போ நீங்க
சீதாராம் யெச்சூரி அவர்கள் வருகிறார், டி ராஜா அவர்கள் வந்துவிட்டார், அண்ணன் வைகோ அவர்கள் வந்துவிட்டார், மற்ற தோழமை கட்சி தலைவர்கள் அனைவரும் மாநாட்டுக்கு வருகிறார்கள்.
ஒரு புறம் நீங்கள் india கூட்டணி வலிமைப்படுத்துறதுக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கீங்க, மற்றொரு புறத்தில் வந்து மேற்கு வங்கத்தில் மம்தா வெளில போகிறாங்க, பஞ்சாப்ல வந்து ஆம் ஆத்மி வெளில போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
வெளியில் போகுதுன்னு அவங்க யாரும் இருந்தாலும் சொல்லலை. india கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் காங்கிரஸோடு எங்களால் பேச்சுவார்த்தையில் ஒரு சுமூகமான தீர்வை எட்ட முடியவில்லை. எனவே தனித்து போட்டியிடுகிறோம் என்று மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆனால் india கூட்டணியில் இருப்பதாகத்தான் சொல்லியிருக்கிறார். இதனுடைய பொருள் என்னவென்றால் மறுபடியும் பேச்சுவார்த்தைக்கு இடம் இருக்கிறது என்று பொருள். ஒரு ஸ்பேஸ் இருக்குது நெகோஷியேட் பண்ணுறதுக்கு. அதனால் ஒரு சுமூகமான தீர்வு எட்டப்படும் என்று நான் நம்புகிறேன். அதே மாதிரி ஆம் ஆத்மி கட்சி பஞ்சாபில் மட்டும்தான் தனித்து போட்டின்னு சொல்லியிருக்கே தவிர டெல்லியில் சொல்லலை, இதர மாநிலங்களில் சொல்லலை. வட மாநிலங்களில் அவங்க ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இந்த மாதிரி இடங்கள்லையும் அவங்களுடைய கட்சி இருக்கிறது, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறது. ஆகவே மற்ற இடங்களில் அவர்கள் அந்த மாதிரி சொல்லலை, பஞ்சாபில் மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் எதை உணர்த்துகிறது என்றால் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான இடம் இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. எனவே india கூட்டணியில் இது போன்ற சின்ன சின்ன முரண்கள் இருந்தாலும் கூட கூட்டணி உறுதியாக இருக்கும். இந்த கூட்டணி பெரும்பாலும் தேர்தலுக்கு பின்னர் எவ்வளவு பெரிய வலிமை மிக்கதாக இருக்கும் என்பதை உணர முடியும்.
ஆனால் பொதுவாகவே ஒரு பெரிய பெரிய தனமாக காங்கிரஸ் நடந்துக்குது, இன்னும் நிறைய விட்டு தரலாம் கூட்டணி கட்சிகளுக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நிறைய விட்டு கொடுத்ததன் அடிப்படையில் தான் இந்த கூட்டணியை உருவாகி இருக்கிறது. இல்லைன்னா கூட்டணி உருவாகிருக்காது. நாங்கள் தேசிய கட்சி அப்படின்னு அவங்க வந்து பெரிய எண்ணத்தனமாக இருந்திருந்தால் நிச்சயம் இந்த கூட்டணி உருவாகியிருக்கிறது. காங்கிரஸை பொறுத்தவரையில் மிக நெகிழ்வாக, அதாவது ஃப்ளெக்சிபிளாக விட்டு கொடுத்து எல்லோரையும் அரவணைக்கக்கூடிய வகையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று நான் நம்புகிறேன். அதனால் தான் இந்த கூட்டணியை உருவாகி இருக்கிறது.
ஆனால் வழக்கமான ஒரே கேள்வி, மீண்டும் சிதம்பரத்தில் போட்டி உண்டா?
அது என்னுடைய சொந்த தொகுதி.